வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம TNUSRB, அதாவது Tamil Nadu Uniformed Services Recruitment Board release பண்ண 2025ஆம் ஆண்டுக்கான சப் இன்ஸ்பெக்டர், அதாவது எஸ்ஐ ரெக்ரூட்மெண்ட் பத்தின முழு டீடைல்ஸையும் பார்க்க போறோம். எல்லாரும் கிடைச்ச இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாம அப்ளை பண்ணுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இப்போ அபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு. மொத்தம் 1299 எஸ்ஐ போஸ்டர்ஸ் அவைலபிளா இருக்கு. வேகன்சி டீடைல்ஸை பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவுல காட்டியிருக்காங்க. ஒன்று தாலுக் எஸ்ஐ, இன்னொன்று ஆர்ம்ட் ரிசர்வ் எஸ்ஐ. தாலுக் எஸ்ஐல 933 இடங்கள் நிரப்ப போறாங்க. அதுல ஆண்கள் 654, பெண்கள் 279. ஆர்ம்ட் ரிசர்வ் எஸ்ஐ போஸ்ட்ல 366 இடங்கள் நிரப்ப போறாங்க. அதுல ஆண்கள் 255, பெண்கள் 111. ஆக மொத்தம் 1299 இடங்கள் நிரப்பப்பட உள்ளது. நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் டேட் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 4ஆம் தேதி. ஆன்லைன் விண்ணப்பங்கள் ஸ்டார்ட் பண்ண டேட் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 7. லாஸ்ட் டே அப்ளை டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மே 3. அப்ளிகேஷன் திருத்தம் கடைசி நாள் மே 13. உங்களுடைய தகுதி, அதாவது குவாலிஃபிகேஷன், நீங்க யூஜிசி அப்ரூவ் பண்ணியிருக்கிற ஒரு யூனிவர்சிட்டியில ஏதாவது ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருந்தா போதும். பேச்சுலர் டிகிரியா இருந்தா நீங்க எலிஜிபிள். ஏஜ் லிமிடெட் பார்த்தீங்கன்னா ஆஸ் ஒன்லி ஜூலை 1, 2025. ஜெனரல் கேட்டகரியில் 20 வயதிலிருந்து 30 வயது வரை கொடுத்துருக்காங்க. BC, MBC, DNC up to 32 வயது வரை. SC, ST, transgender up to 35 வயது. டிஸ்டிடியூட் விடோஸ் வந்து அப் டு 37 வயது வரை லிமிடெட் கொடுத்துருக்காங்க. ரிட்டன் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா Tamil, general knowledge, psychology, physical efficiency test, அதாவது PET, physical strength test. Written exam Tamil லாங்குவேஜில் eligibility test compulsory, general knowledge test, அடுத்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜி டெஸ்ட். ரிட்டன் எக்ஸாமில் குவாலிஃபை தேர்வானா அதுக்கப்புறம் நீங்கள் பிஇடி அண்ட் இன்டர்வியூ இருக்குது. ஃபிசிக்கல் டெஸ்ட் எக்ஸாம்பிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா புஷ்அப், ரன்னிங், லாங் ஜம்ப் போல ஆக்டிவிட்டீஸும் இருக்குது. ஆனால் அது கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனில் இது எல்லாமே தெளிவாக இருக்கும், பாருங்க. How to apply, எப்படி விண்ணப்பிப்பது? நீங்க அப்ளை பண்ண TNUSRB official வெப்சைட்டான www.tnusrb.in.gov.inக்கு போங்க. அதுல ஆன்லைன் அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் இருக்கு. அதை நீங்க ஃபில் பண்ணிட்டு சப்மிட் பண்ணுங்க. அப்புறம் அப்ளிகேஷன் ஃபீஸ் டீடைல்ஸ் மற்றும் டாக்குமெண்ட் அப்லோட் இன்ஸ்ட்ரக்ஷன் அதுல கிளியரா கொடுத்திருப்பாங்க. அவ்வளவுதாங்க. போலீஸ் வேலைக்கு போறது உங்க ஆசை கனவுனா இது உங்க கேரியரை சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. காவல்துறையில சேர்ந்து சேவை செய்ய துடிக்கும் உங்க எல்லாருக்குமே பெஸ்ட் விஷஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.